வாழ்க வளமுடன். Iyarkaiyin neeyathi பார்க்கும் அன்பு உள்ளங்களுக்கு எனது நன்றி. இன்றைக்கி என்ன பார்ப்போம்? நேற்று வாழ்க வளமுடன் சொன்னல, அதே போல் இன்றைக்கி வாழ்க வளமுடன் சொன்னவங்களுக்கு 2 பேருக்கு என்ன நடந்ததுன்னு பார்க்கலாமா? எங்கள் நான் குடும்பம் இருக்க எதிரில் ஒரு அம்மா வந்து கேட்டாங்க, ஏம்மா என் பொண்ணு கல்யாணம் ஆகாதுக்குது, அதுக்கு என்ன செய்யலான்னு கேட்டாங்க. ஒன்றும் இல்லைம்மா, வருங்கால மருமகன் வாழ்க வளமுடன் மட்டும் சொல்லிங்களான்னா. ஓகே சொல்கிறேம்மா அப்படின்னாங்க. எப்படிம்மா சொல்கிறதுன்னு கேட்டாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு கல்லோ குட்டி குட்டி கல்லோ இல்லை பாக்கோ ஏதோ இருந்தால் ஒரு 21 எண்ணி ஒரு பாக்ஸில் வச்சுக்கோங்க. வச்சுக்கினீங்கன்னா டெய்லி எழுந்த உடனே பெட்லேருந்து எழுந்துக்கிறதுக்கு முன்னே அதை எடுத்து எண்ணி ஒவ்வொன்றும் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் சொல்லிவிட்டு அந்த 21 முடிஞ்ச உடனே பாக்ஸில் போட்டு மூடி எழுந்து அடுத்த வேலையை நீங்கள் பாருங்கள் அப்படின்னா. ஏன் அப்புறம் சொல்லக்கூடாதான்னு? இல்லைங்க, அந்த நேரத்துக்கு தான் சொல்லணுமே தவிர அப்புறம் சொன்னால் லேட் ஆகும், வேறு ஒன்றும் இல்லைங்க அப்படின்னா சரின்ட்டாங்க. அது மாதிரி காலைல ஒரு முறை, நைட்டு படுக்க சொல்ல ஒரு முறைன்னா சரி மேடம்ட்டாங்க, கிளம்பிட்டாங்க. 2 நாள் பொறுத்து ஒரு ப்ரோக்ராம் போனோம். 2-3 நாள் இருக்கும். போனால் அதில் ப்ரோக்ராம் போக சொல்ல ஒரு டாக்டர் மிஸ்ஸஸும் அதில் வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்க வந்து இது எல்லாம் பேசியிருந்தாங்க, என் பொண்ணு கூட கல்யாணம் ஆகணும், என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு பேசியிருந்தாங்க. அப்போ தான் நான் கேட்டேன், என்ன மேடம் நீங்கள் இத்தனை வருஷமாக இருக்கிறீங்க, உங்களுக்கே தெரியல, நீங்கள் நம்ம மகரிஷி பார்த்துக்கிறீங்க, அவங்க கூட பேசிக்கிறீங்க, அப்போ தெரியல எனக்கு ஒன்றும் தெரியாது, எப்படி வேணும்னு தெரில, நான் மட்டும் இப்படி மாப்பிள்ளை கிடைக்கும், இன்ஜினியர் மாப்பிள்ளை வேணும், இன்ஜினியர் மாப்பிள்ளை வேணும்னு தான் நினச்சிங்கிறேன் நான். இல்லை ஒன்றும் இல்லை, அது அவங்களுக்கு சொன்னது தான் உங்களுக்கும் அதே சொல்கிறேன். ஒரு 21 பொருள் கையில் வச்சுங்க, இல்லை நீங்கள் தான் 1 2 தெரியல, 21 முறை வருங்கால மருமகன் வாழ்க்கை வளமுடன் சொல்லிட்டு படுத்துங்க. அப்புறம் எந்த வேலை வேணாலும் செய்யுங்க. குறுக்க எழுந்துக்கிறீங்க, 3 மணிக்கு எழுந்துக்கிறீங்க சொல்லிட்டு படுத்துங்க, வேணாம் இல்லை, ஆனால் நடக்கும் அப்படின்னு அவங்களும் அது மாதிரி செஞ்சாங்க. 2 பேருக்கு என்னன்னு பாருங்கள், இவங்களுக்கும் கல்யாணம் முடிஞ்சிச்சு, டாக்டரோட பொண்ணுக்கும் கல்யாணம் முடிஞ்சிச்சு. அது வந்து அவங்க ரிலேஷன் வந்து சொன்னாங்க, கல்யாணம் முடிஞ்சிச்சுமா, அவங்க வேணாங்க முடிஞ்சிச்சுன்னாங்க டாக்டரோட ரிலேஷன்ஸ் ஒருத்தர். அப்புறம் அவங்களும் எங்களுக்கு பத்திரிக்கை வச்சாங்க, போனேன். இவங்களும் பத்திரிக்கை வச்சாங்க. 2 கல்யாணத்துக்கும் போயிட்டு வந்தேன். இது கொஞ்ச நாள், இது கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. இதனால் என்ன விளைவுன்னா, இப்போது அந்த அம்மா என்ன சொன்னாங்க, ஃபாரினுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, பொண்ணை கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. அங்கே போனோடனே கணவன் மனைவி தான் எங்கள் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பிரச்சனை, அதான் புரிதல் இல்லை. ஏன்னா இந்த பொண்ணோட எண்ணங்கள் வேறு, அவரோட எண்ணங்கள் வேறு, 2 பேருக்கும் ஒத்து வரலன்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கே வந்துடுச்சு. அதையும் ஒருத்தர் அப்புறம் சொன்னாங்க, நாங்கள் கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்கள் எல்லாம் வேண்டிக்கினீங்க, நாங்கள் மகரிஷி சொன்னால் கரெக்டாக நடக்குதுன்னு சொன்னாங்க, என்னங்க கட்சியில் அந்த பொண்ணு இங்கே வந்துடுச்சு திரும்பியும் வேணான்ட்டு வேறு எது வாங்கிட்டாங்க என்னங்க. அது எனக்கு தெரியாதுங்க, அதை பற்றி மகரிஷி சொன்னது சொன்னால் அவங்க எப்படி வேணாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னேன். அது கொஞ்ச நாள் போயிடுச்சு. அப்புறம் ஒரு முறை அவங்களே போய் மீட் பண்ணேன். என்னங்க இது மாதிரி உங்கள் ரிலேஷன் சொன்னாங்க நிஜமாண்ணா? ஆமான்னாங்க. என்னங்க வேண்டிக்கினீங்கன்னா, நான் வந்து வருங்கால மருமகன்லாம் நான் வேண்டிக்கலைங்க, எனக்கு இன்ஜினியர் மாப்பிள்ளை ஒன்று ஃபாரினில் இருக்கணும், என் பொண்ணு ஃபாரினில் இருக்கணும், இது மட்டும்தாங்க வேண்டாங்க. அப்போ என்ன ஆச்சு, அந்த ரிசல்ட்டு கொடுத்துருச்சு. அதன் விளைவு என்ன ஆச்சு, இவங்க கேட்டது மாப்பிள்ளை இது வேணும்னு. ஆனால் இந்த அம்மா எப்படி கேட்டாங்க, வருங்கால மருமகன். அப்போ இயற்கை எது கொடுத்தது? இவங்க இயற்கையாக கேட்டாங்க, வருங்கால மருமகன் தான் சொன்னாங்க, இப்படி மாப்பிள்ளை வேணும்னு இவங்க கேட்கல. அப்போ இயற்கை என்ன கொடுத்தது, சரி இவங்க எதுவும் கேட்கல, இவங்களுக்கு ஏற்ற மாப்பிள்ளை நம்ம கொடுப்போன்ட்டு நல்ல வசதியான மாப்பிள்ளை, எதுவுமே கேட்கல, நல்லா வச்சுட்டுருக்காங்க. இவங்க என்ன கேட்டது, எனக்கு இன்ஜினியர் மாப்பிள்ளை ஃபாரினில் இருக்கணும், இவங்க கேட்டது இது. இயற்கை என்ன கணக்கு போடுது, அதனோட கணக்கு தான் நடத்தணும். சரி நீ கேட்குறியா, நான் கொடுக்கறதுக்குள்ளே நீ எனக்கு இதுதான் வேணும்னு கேட்குற, ஓகே நான் கொடுத்துட்றேன்னு இயற்கை கொடுத்துடுச்சு. அதனால் அந்த விளைவு என்ன ஆச்சு, ரெண்டு பேருக்கும் ஒத்து வராமல் விவாகரத்து ஆயிடுச்சு. எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு வேண்டுதலோ ஒரு இது எதுவாக புரிதல் இல்லாமல் கோயிலுக்கு கூட போய் வேண்டுறீங்க, வேண்டுங்க, வேணான்னு சொல்ல, புரிதலோடு வேண்டுங்க. எனக்கு இது வேணும்னு கேட்காத, போய் ஆண்டவனே எனக்கு இது தேவைன்னு பட்டால் நீ நடத்து, இல்லை உனக்கு இது இப்போ தேவையில்லை, உனக்கு பிற்காலத்துக்கு யூஸ் ஆகும்னு சொல்லி இதுன்னா அதுக்கேற்ற பதில் எனக்கு சொல்லுன்னு கேளுங்க கோயிலுக்கு போய். அதுதான் சொல்கிறேன். அதை வந்து கோயிலுக்கு போய் கேட்குறது வீட்டிலேருந்தே பண்ணுறவங்களும் இவங்க நடந்துக்கல, அந்த நடுத்தர குடும்பம் தான் அந்த அம்மா, கோயிலுக்கும் போகல, ஆனால் வீட்டிலேருந்து இது மாதிரி சொன்னதுக்கே நடந்ததில்ல. உங்களுக்கும் நடக்கும். எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் 5 நிமிஷம் உட்காருங்க, கண்ணை மூடுங்க. இந்த கேள்வி நம்ம கேட்டால் நமக்கு இப்போது இன்றைக்கு இது நல்லது, இன்னும் வயசாக சொல்ல அதுவே எதிர்மறை ஆகிடல. அதுதான் யோசனை பண்ணுங்க. கண்ணை மூடி உட்காருங்க, அது ஒரு 10 நிமிஷம் தியானம் நான் உங்களை பண்ணுன்னு சொல்ல, கண்ணை மூடி உட்காந்து யோசனை பண்ணி ஒரு கேள்வியை கேளுங்க, இறை ஆற்றல் கொடுக்கும். வாழ்க வளமுடன்.